இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு இந்தியா கூட்டணி வரும்னு எதிர்பார்த்து அந்த மாற்றத்துக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்பின மக்களை நீங்கள் ஏமாத்தினீங்க இல்லையா? உங்களால் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, பெருந்தன்மையாக விட்டு கொடுத்து போக முடியாது, ஒழுங்காக அதை வந்து ஸ்ட்ராட்டஜியை கையாள முடியாது அப்படின்னு தெரிஞ்ச போது ஏன் இதுக்காக 3 இடத்துல கூட்டம் கூட்டி டயத்தை வேஸ்ட் பண்ணீங்க, எல்லாம் பொருளை வேஸ்ட் பண்ணீங்க, எல்லாருக்கும் வேஸ்ட் பண்ணீங்க, எதுக்கு வேஸ்ட் பண்ணீங்க?
அவங்க திடீர்னு தனித்து போட்டி அப்படின்னு முடிவெடுக்கிற அளவுக்கு போறாங்கன்னா அப்ப தப்பு காங்கிரஸ் மேல இருக்குன்னு தானே ஒரு அர்த்தம் வரும்.
மம்தா பெரிய தலைவராக இருக்கலாம், அவங்க ராகுல் காந்தி அளவுக்கு ஒன்றும் அவங்க பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. இந்த மாநில கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லணும், நீங்கள் ராகுல் காந்தி அளவுக்கு செல்வாக்காக இருக்கீங்களா? இன்றைக்கி இந்தியாவில் வந்து மோடிக்கு அடுத்தபடியே ராகுல் தான் செல்வாக்காக இருக்கார், நீங்கள் இருக்கீங்களா? நாளைக்கு காங்கிரஸ் இருக்கும், நீங்கள் இருப்பீங்களா? மோடி வந்தால் உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. மாநில கட்சிகளுக்கு முதல் ஆபத்து காத்திருக்கு. அதனால் மம்தா எடுத்த இந்த முடிவு முட்டாள்தனமான முடிவு. மூணாவது தடவை மீண்டும் மோடி வந்தால் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படும், சிறுபான்மையோரை பாதிக்கும் பல சட்டங்கள் கொண்டு வரப்படும், இந்த எதிர்க்கட்சிகள் முடக்கப்படும், இடி ரைடுகள்லாம் எதிர்க்கட்சியை நோக்கி தான் இருக்கும். இதனால் பாதிக்கப்படுவது மாநில கட்சிகளாக தான் இருக்கும். குறிப்பிட்ட அந்த இந்தி பேசுகிற மாநிலங்களில் 100 இடங்களில் பாஜகவை தோக்கடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? அதை நோக்கி ஏதாவது ஒரு முயற்சியை வந்து காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணாங்கன்னா இன்னும் ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை கீற்று இருக்குது என்பது என்னுடைய கருத்து. மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க, ஏமாத்துறீங்க, ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். இனிமேலும் இந்தியா கூட்டணியில் இருப்பேன், நான் தனியாக தான் நிற்பேன், இந்தியா கூட்டணியில் இருப்பேன்னு மம்தாலாம் சொல்வது வெத்து வேட்டு. அதெல்லாம் எல்லோரும் தனித்தனியாக நின்றுட்டு போங்க, போஸ்ட் எலெக்ஷனில் என்ன வருதோ பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அறகுறையான ஒற்றுமையோடு போனால் மக்கள் நம்ப மாட்டார்கள்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயலானி. பாஜகவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணியில் வந்து சில சலசலப்புகள் உருவாகியிருக்கு. தனித்து போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியோடு வந்து நாங்கள் தேர்தல் கூட்டணி வைக்கல, ஆம் ஆத்மி கட்சி எல்லா தொகுதிகளிலையும் வந்து தனித்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் சிங்கும் வந்து அறிவிச்சிருக்கார். இது வந்து தேர்தல் நோக்கி போகிற இந்த பயணத்தில் ஒரு கூட்டணியாக வந்து அவங்க உருவாகியிருந்த சமயத்தில் வந்து இது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து உருவாகிருக்கு. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வந்து அந்த பேர்லேயே தேர்தலை சந்திக்குமா அப்படிங்கிற கேள்விகளும் வந்து உருவாகிருக்கு. தொடர்பாக பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடைய இணைஞ்சிருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மம்தா பானர்ஜியினோட இந்த அறிவிப்பு வந்து எப்படி பார்க்குறீங்க?
இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாக பார்க்குறேன். ஏன்னா வந்து இந்தியா கூட்டணி வந்து அதுக்கு ஏற்கனவே ஒரு குறைபாடு இருந்தது. என்னென்னா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லைன்றது. இப்போ அது ஒற்றுமையும் இல்லை அப்படின்ற போது சில மாநிலங்களில் வந்து ஒரு 400 இடங்களில் குறைந்தது 1-to-1 candidate போடுற மாதிரியான ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அதுலேயும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற போது அது ஒற்றுமையாக கட்டுக்கோப்பாக இல்லை, அது தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்ற லெவலில் போகும்போது மக்களுக்கு வந்து நீங்கள் நம்பிக்கையை உருவாக்க முடியாது.
பாஜக ஒரு 10 வருட காலம் ஆண்டு இருக்கிறது. அது செய்ய தவறியது, செய்தது, அதை பற்றின விமர்சனங்கள்லாம் நிறையா நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. அது தவிர அவங்க ராமர் கோயில் போன்ற விஷயங்களை தீவிரமாக எடுக்கிறாங்க. ஸோ அதற்காக நீங்கள் களமாட வேண்டிய அவசியம் இருக்குது. மக்கள்கிட்ட ஒன்றுபட்டு நீங்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிற மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் இருக்கணும். அப்போது ஒற்றுமையாக ஒரு தோற்றத்தை நீங்கள் கொடுத்தா தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். பிரதமர் கேண்டிடேட் உங்ககிட்ட இல்லை. ஸோ குறைந்தபட்சம் ஒற்றுமையாவது எதிர்பார்ப்பாங்க. இப்போது தேசிய அளவில் காங்கிரஸ் பெரிய கட்சியாக இருக்குது, மாநில அளவில் நீங்கள் பெரிய கட்சியாக இருக்கலாம். ஆனால் அதே சமயம் நீங்கள் மாநில கட்சியில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து தேசிய கட்சியை உதாசீனப்படுத்துகிற மாதிரியோ இல்லை அதை கேவலப்படுத்துகிற மாதிரியோ உனக்கு ஒரு சீட் தான் கொடுப்பேன், 2 சீட் தான் கொடுப்பேன்னு சொல்கிறதும் தவறு. நீங்கள் வந்து காங்கிரஸ் கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகலாம். நீங்கள் செல்வாக்காக இருக்கிற இடங்களில் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் போன்ற இடங்களில் எங்கள் திரிணாமுல் காங்கிரஸுக்கு 2-3 இடங்கள் கொடுங்க, அங்கேயும் எங்கள் கட்சி போன மாதிரி இருக்கும். நீங்கள் இங்கே ஒரு 5-6 இடங்களில் போட்டு கொடுங்க, இங்கே நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம் வின் பண்ண, அங்கே நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள், ஸோ that எங்கள் கட்சியை நாங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் பண்ணலாம். அது ஆம் ஆத்மிக்கும் நான் சொல்கிறேன். நான் இல்லை, நான் தான் பெரிய கட்சி, நானே தனியாக வந்து பாஜக தோக்கடிப்பேன், கம்யூனிஸ்டோடு சேர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸோடையும் இப்போ வந்து ஒரு சீட் 2 சீட்னா அதிர் ரஞ்சன் சௌத்ரி அந்த மாநில காங்கிரஸ் தலைவர் என்ன கேட்குறாரு, நான் அங்கே பிச்சைக்காரனா அப்படின்னு கேட்குறாரு. காங்கிரஸ் 39 தொகுதிகளில் போன வாட்டி 5% கீழே தான் ஓட்டு வாங்கியிருக்கு 42ல். ஆனால் மம்தாவால் தனியாக தோக்கடிக்க முடியுமானா போன வாட்டியே பாஜக அங்கே 18 இடங்கள் வின் பண்ணிருக்காங்க 42ல். இப்போ இந்த வாட்டி வந்து எப்படிப்பட்ட சூழல், இந்த ராமர் கோயிலுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட பிரச்சாரம் கீழே போகிறது, பாஜக எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை கொண்டு போவாங்கன்னு தெரியாது. ஒரு டஃப்பாக இருக்கிற சூழல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு இந்தியா கூட்டணியில் காங்கிரஸோடு நீங்கள் சேர வேண்டிய கட்டாயம் இருக்குது. 5% ஓட்டு தான் இருக்கலாம். ஆனால் பல இடங்களில் அந்த 5% நீங்கள் தோத்தீங்கன்னா ஸோ அப்போ நீங்கள் வந்து அவங்க குறைந்த அளவு ஓட்டு வைத்திருக்கிறார்களோ இல்லை அதிக அளவு ஓட்டு வைத்திருக்கிறார்களோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வெற்றி பெறுறதுன்ற அந்த ஆஸ்பெக்டில், எப்படி 42 நம்ம எப்படி கைப்பற்றுறதுன்ற அந்த ஆஸ்பெக்டில் ஒர்க் பண்ணாமல், இல்லை நானே தோக்கடிச்சிருவேன்றது வந்து மம்தாவுடைய நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் யதார்த்தமாக பார்க்கும்போது அது வந்து ஒரு முட்டாள்தனமான முடிவாக நான் பார்க்குறேன் யதார்த்தத்தில். ஏன்னா நீங்கள் சில இடத்துல 1000 ஓட்டில் கூட தோப்பீங்க, 2000 ஓட்டில் கூட தோப்பீங்க. அப்போ நீங்கள் ஒரு 5% ஓட்டை நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாதுல்ல. 1 லட்சம் ஓட்டில் 5% 5000, 12 லட்சம் ஓட்டு இருக்கும் ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சியில். அப்போ 60,000 ஓட்டு இல்லை, இது 60,000 ஓட்டில் நீங்கள் தோத்திக்க வச்சுக்கோங்க. அப்போ இது எதை காமிக்குது ஆக்சுவலாக? அப்போ நீங்கள் முட்டாள்தனமான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் காங்கிரஸோட வேறு வழியான அண்டர்ஸ்டாண்டிங்லாம் போயிருக்கலாம். ஆனால் உங்களுடைய நோக்கம் என்னென்னா காங்கிரஸ் செல்வாக்கு பெறக்கூடாது, ராகுல் காந்தி செல்வாக்கு பெறக்கூடாது, அப்புறம் போஸ்ட் எலெக்ஷன்ஸில் வந்து நம்ம அதிகமான எம்பி இடங்களை வச்சுருந்தா நம்ம வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களோடு தான் நீங்கள் காங்கிரஸ் அணுகிறீங்க நீங்கள். அதனால் தேசிய கட்சிக்கு உரிய மரியாதை நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய நிலைமை என்ன? நாளைக்கு காங்கிரஸ் இருக்கும், நீங்கள் இருப்பீங்களா? மோடி வந்தால் உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. மாநில கட்சிகளுக்கு முதல் ஆபத்து காத்திருக்கு. அதனால் மம்தா எடுத்த இந்த முடிவு முட்டாள்தனமான முடிவு. காங்கிரஸ் மறுபடியும் மீண்டும் பரிசீலனை பண்ணி, இல்லை மம்தாவும் பரிசீலனை பண்ணி போனாங்கன்னா இந்தியா கூட்டணி என்கிற அந்த கூட்டணி ஒற்றுமையாக கட்டமைக்கப்பட்டு மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டும் என்றால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லை எல்லோரும் தனித்தனியாக நின்றுட்டு போங்க, போஸ்ட் எலெக்ஷனில் என்ன வருதோ பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அறகுறையான ஒற்றுமையோடு போனால் மக்கள் நம்ப மாட்டார்கள்.
இந்த அறிவிப்புக்கு பிறகு மம்தா பானர்ஜி நான் தனித்து போட்டிடுறேன் அப்படின்னு அறிவிச்சதுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டணிக்கு வந்து மம்தா பானர்ஜி வந்து ஒரு முக்கியமான தூண் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழ்நாட்டிலிருந்து விசிக தலைவர் திருமாவளவன் சொல்றாரு, இந்தியா அப்படிங்கிற பேரை முன்மொழிஞ்சதே மம்தா பானர்ஜி தான், அவங்க இல்லாமல் இந்த கூட்டணியில். அதே மாதிரி வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் ஃபேஸாக முன்னிறுத்துவோம் அப்படிங்கிறதையும் வந்து மம்தா பானர்ஜி தான் வந்து ப்ரொப்போஸ் பண்ணாங்க. ஸோ இவ்வளவு வந்து கூட்டணி விஷயங்கள்ல இருந்துட்டு கூட்டணிக்கு இவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு அவங்க திடீர்னு தனித்து போட்டி அப்படின்னு முடிவெடுக்கிற அளவுக்கு போறாங்கன்னா அப்போ தப்பு காங்கிரஸ் மேலே இருக்குன்னு தானே ஒரு அர்த்தம் வரும்.
மல்லிகார்ஜுன கார்கேவை வந்து மம்தா ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, காங்கிரஸ்லேருந்து ராகுலை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, அதனால் ஒரு ஆல்டர்னேட்டாக அதை பண்ணாங்க. ஸோ that அவர் வந்து பெரிய தலைவர் கிடையாது, செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. இப்போது நீங்கள் ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் பார்க்கணும். காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சியாக இருக்குது, பல மாநிலங்களில் செல்வாக்காக இருக்குது, சில மாநிலங்களில் பலவீனமாக இருக்குது. சவுத்தில் உண்மையிலேயே செல்வாக்காக இருக்குது, கர்நாடகாவில் செல்வாக்காக இருக்குது, தெலுங்கானாவில் செல்வாக்காக இருக்குது, ஜார்க்கண்ட்லேயும் இருக்குது, மகாராஷ்டிராலையும் இருக்குது. ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் தோத்தா கூட அங்கேயும் வாக்கு சதவீதம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதோடைய அந்த இம்பார்ட்டன்ஸை கொடுக்காம நீங்கள் வந்து அது திசை திருப்புற மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்கள் போனீங்கன்னா, இந்தியா கூட்டணி வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அதாவது பாட்னா கூட்டத்துலேயும் சரி, அப்புறம் பெங்களூர், அப்புறம் மும்பை, அப்புறம் அது போபாலில் நடக்கலை, டெல்லியில் நடந்தது. ஆனால் இப்போ நீங்கள் இது மாதிரி நடந்துக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அப்போது உங்களுக்கு தெரியும் மாநிலங்களில் இந்த சீட்டு பகிர்வில் பெரிய பிரச்சனைகள் வரும்னு தெரியும். இது அப்புறம் நீங்கள் தான் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க தெரியும், காங்கிரஸுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறது தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும்போது அங்கே கெஜ்ரிவாலும் நிறையா கொடுக்க மாட்டார். இப்போ நாளைக்கு நிதிஷ்குமாரும் கலாட்டா பண்ணுவார் வச்சுக்கோங்க, அவர் ஏதோ பேசுகிறத பார்த்தா வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, எப்படி போகிறது தெரியாது. ஸோ அதனால் வந்து அங்கே மகாராஷ்டிராலையும் எப்படி போகும்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும் அது சரியாக போகும்னு நினைக்கிறேன். அது அப்படி தான் இல்லை, அதுலேயும் ஏதாவது பிரச்சனை வருதா தெரியாது. ஸோ இப்படிலாம் இருக்கும்பொழுது என்னுடைய கேள்வி ஒரே கேள்வி தான், மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்படியான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் 3 மீட்டிங் நடத்தினீங்க. அந்த 3 மீட்டிங் நடத்தும் போதே உங்களுக்கு தெரியும் உங்களால் வந்து சீட்டு பகிர்வுன்றது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு ஜாப், அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஈகோ இருக்குது, தாங்கள் தான் அதிக இடங்களை பிரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குது, எல்லாம் கரெக்டு. காங்கிரஸ் செல்வாக்கு பெறக்கூடாது, அதை ஒதுக்கி வைக்கணும், அதனால் காங்கிரஸ் வேணும், அதை ஒதுக்கி வைக்கணும், ஓரம் கட்டணும்னு நினைக்கிறீங்க. இப்படிலாம் இருக்கும்போது எதற்காக நீங்கள் கூட்டம் போட்டீர்கள், எதற்காக ஒன்று சேர்ந்தீர்கள்? இவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியும்ல. இப்போ நீங்கள் நந்தவனம் தாண்டி மாதிரி இப்போ பானையை போட்டு நடுவழியிலே உடைச்சிட்டீங்க, நீங்கள் உடைக்கிறீங்க. இப்போ இதனால் வந்து மக்கள் எதிர்பார்ப்பு மோடிக்கு மாற்றாக ஒரு இந்தியா கூட்டணி வரும்னு எதிர்பார்த்து அந்த மாற்றத்துக்கு ஒரு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்பின மக்களை நீங்கள் ஏமாத்தினீங்களா இல்லையா? அந்த குற்றத்தை நீங்கள் செய்கிறீங்களா? மக்களை ஏமாத்துகிற குற்றத்தை நீங்கள் செய்திருக்கிறீங்களா இல்லையா? அப்போ மக்களுடைய நம்பிக்கையை ஏமாற்றி இருக்காங்களா இல்லையா? ஸோ எந்த அடிப்படையில் அல்ல என்ன மனசில் வைத்துக்கொண்டு நீங்கள் கூடினீங்க? முதல்ல நீங்கள் கூடினது ஏன்? முதல்ல உங்களால் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, பெருந்தன்மையாக விட்டு கொடுத்து போக முடியாது, ஒழுங்காக அதை வந்து ஸ்ட்ராட்டஜியை கையாள முடியாது அப்படின்னு தெரிஞ்ச போது ஏன் இதுக்காக 3 இடத்துல கூட்டம் கூட்டி டயத்தை வேஸ்ட் பண்ணீங்க, எல்லாம் பொருளை வேஸ்ட் பண்ணீங்க, எல்லாருக்கும் வேஸ்ட் பண்ணீங்க, எதுக்கு வேஸ்ட் பண்ணீங்க? ஸோ நீங்கள் உங்களால் முடியாதுன்னு தெரிஞ்ச விஷயத்தில் எதுக்கு ஈடுபட்டீங்க? உங்களால் இப்போவும் லேட் இல்லை, இப்போவும் நீங்கள் நினச்சா பண்ணலாம். இதெல்லாம் விட்டு கொடுத்து போகணும், பொறுமையாக போகணும், கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கணும், காம்ப்ரமைஸ் பண்ணிக்க இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியாதுன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்ச பிறகு எதுக்காக நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஏதோ நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோன்ற மாதிரியே தோற்றத்தை கொடுத்து மக்களை ஏன் ஏமாத்தினீங்க? மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க, ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். இனிமேலும் இந்தியா கூட்டணியில் இருப்பேன், நான் தனியாக தான் நிற்பேன், இந்தியா கூட்டணியில் இருப்பேன்னு மம்தாலாம் சொல்வது வெத்து வேட்டு. அதெல்லாம் மம்தா பெரிய தலைவராக இருக்கலாம், அவங்க ராகுல் காந்தி அளவுக்கு ஒன்றும் அவங்க பெரிய செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. இந்த மாநில கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லணும், நீங்கள் ராகுல் காந்தி அளவுக்கு செல்வாக்காக இருக்கீங்களா? இன்றைக்கி இந்தியாவில் வந்து மோடிக்கு அடுத்தபடியே ராகுல் தான் செல்வாக்காக இருக்கார். நீங்கள் இருக்கீங்களா? அசாமில் இன்றைக்கி பாத யாத்திரை போகிறாரு, ஆயிரக்கணக்கில் கூடுறாங்க. உங்களுக்கு கூடுவாங்களா அவங்க? உங்கள் வெஸ்ட் பெங்காலில் கூடலாம், நீங்கள் போய் அடுத்த ஸ்டேட்டில் போங்க, கூடுவாங்களா? கூட மாட்டாங்க. அப்போ நீங்கள் ராகுல் காந்தியோட செல்வாக்கையும் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. நீங்கள் தான் வந்து முன்னுக்கு வரணும், உங்கள் கட்சி தான் அதிக இடங்களில் போட்டி போடணும்னு சொல்லுவீங்க. காங்கிரஸோடைய அந்த செல்வாக்கு அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட மாட்டீங்க. நீங்கள் செல்ஃபிஷாக நீங்கள் செயல்படும் போது எதுக்காக நீங்கள் 3 கூட்டத்தை போட்டு மக்களை ஏமாத்துறீங்க? உங்களால் ஒன்றுபட முடியாது அப்படின்ற போது ஸோ நீங்கள் மக்களை ஏமாற்றிய குற்றத்துக்கு உள்ளாகிறீர்கள். அதுக்கு மம்தா பானர்ஜி தான் பொறுப்பு, கெஜ்ரிவால் தான் பொறுப்பு. ஆனால் மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள், நாளைக்கு மோடி மீண்டும் வந்துவிட்டால் இது மாதிரி தனியாக நின்று இவங்க தோத்தாங்கன்னா முதலில் பாதிக்கப்படுவது மாநில கட்சிகள். மம்தாவும் பாதிக்கப்படுவாங்க, கெஜ்ரிவாலும் பாதிக்கப்படுவார். ஏற்கனவே ஸ்டாலின் போன்றவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, ஏற்கனவே தேஜஸ்வியெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கார். நாளைக்கு எல்லாம் அகிலேஷ் யாதவ் எல்லாருமே எல்லா மாநில கட்சிகளும் வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க. காங்கிரஸ்லேயும் போடுவாங்க, ஆனால் காங்கிரஸ் இருக்கும், ஆனால் உங்கள் கட்சி ஆட்டம் காணும் மாநில கட்சிகள். அதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது என் கருத்து. ஏதோ காங்கிரஸை வந்து கிள்ளுக்கிறியாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நீங்கள் அது மாதிரி நினச்சிங்கன்னா அல்டிமேட்டாக உங்களுக்கு தான் ஆபத்து வந்து சேரும் என்பது என் கருத்து.
அதே மாதிரி சார், நிதிஷ்குமாரை பற்றியும் வந்து நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீங்க. நிதிஷ்குமாரும் வந்து சில விஷயங்கள் அவர் பேசுகிறது வந்து எங்கே அணி மாற போகிறாரோ அப்படிங்கிற மாதிரியான இது விஷயங்களை வந்து கிளப்பியிருக்கு. இப்போ வந்து சமீபத்தில் கர்பூரி தாக்கூருக்கு வந்து பாரத ரத்னா விருதை பாஜக அரசு அறிவிச்சிருக்கு. அதுக்கு வந்து பிரதமர் மோடி வந்து ஒரு பர்சனலாக பாராட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வாரிசு அரசியல் தொடர்பான சில விஷயங்களையுமே வந்து அவர் பேசியிருக்காரு. அது வந்து ரெண்டு கட்சிகளை, இந்தியா கூட்டணிக்கு ரெண்டு முக்கியமான கட்சிகளை வந்து மறைமுகமாக விமர்சிக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று வந்து காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று லாலு பிரசாத்தினுடைய ராஷ்டிரிய ஜனதாதளம். ஸோ நிதிஷ்குமாரும் வந்து அணி மாற தயாராகிட்டார்.
இந்தியா கூட்டணி உருவாக்கத்திலையும் வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து அவருக்கு இருக்கிறதா சொல்லப்பட்டது. அவர் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர் ஆவார் அப்படிங்கிற விஷயங்களும் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்த சூழல்ல நிதிஷ்குமார் திடீர்னு வந்து மாற்றி பேசுறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அவருக்கும் ஒரு செல்ஃபிஷ் தாங்க. அவரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போடணும், இல்லை அவர் ஒருங்கிணைப்பாளராக போடணும், தான் ஒரு முக்கியத்துவம் பெறணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு பீகார் விட்டா வேற எங்கே செல்வாக்கு இருக்குது? மேபி அவர் JDU யூவில் வந்து அவர் தலைவராக இருக்கலாம். பீகாருக்கு அடுத்தது வேறு எங்கே ஒரு செல்வாக்கு இருக்குது? ஜார்க்கண்டில் வேணால் கொஞ்சம் இருக்கலாம். மற்ற எந்த ஸ்டேட்டில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது சொல்லுங்கள். உங்களுடைய செல்வாக்கே புரியாமல் நீங்கள் ஒரு மாநிலத்தில் மட்டும் செல்வாக்கை வச்சுட்டு நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு காங்கிரஸை வந்து உதறி விடணும், உதறி விடணும், காங்கிரஸ் வேண்டாம், காங்கிரஸ் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கணும், காங்கிரஸ்னால பலன் பெறணும், ஆனால் ராகுல் காந்தி பெரிய ஆளாகக்கூடாது, காங்கிரஸ் செல்வாக்கு பெறக்கூடாது, நாங்கள் தான் எங்கள் மாநிலத்தில் நாங்கள் தான் இருப்போம், காங்கிரஸ் உள்ளே வரக்கூடாது, அதுக்கு 3 சீட் தருவோம், 2 சீட் தருவோம். இதே மம்தாவுடைய அதே பாணியில் வந்து நிதிஷ்குமாரோ இல்லை கெஜ்ரிவாலோ செயல்படுறாங்க. நிதிஷ்குமார் வந்து கடந்த 20 வருஷத்தில் அவர் மாறி மாறி வச்சிருக்கார். பாஜக லல்லு, பாஜக லல்லு மாறி மாறி தான் பண்ணிட்டு இருக்கார்.
ஆர்ஜேடி
ஒரு அன்ரிலையபிள் கேரக்டராக இருக்கார், நம்பிக்கை இல்லாத ஒரு தலைவராக இருக்கார். அவர் வந்து கை சுத்தமாக இருக்கலாம், நியாயமான தலைவர், ஊழல் இல்லாத, ஊழல் கரை படையாத தலைவராக இருக்கலாம். ஆனால் அவருடைய அரசியலில் அவருடைய நேர்மை இல்லையே, அவருக்கு பொலிட்டிக்கல் இது இல்லையே, what you call maturity அல்லது மெச்சூரிட்டின்னு கூட சொல்ல முடியாது.
கிரெடிபிலிட்டி.
பொலிட்டிக்கலாக தார்மீக ரீதியாக ஒரு அரசியல் நேர்மை, அந்த ஹானஸ்டி, பொலிட்டிக்கல் ஹானஸ்டி இருக்குல்ல, அது அவர்கிட்ட இல்லை. உங்கள் சௌரியத்துக்கு ஏற்றபடி ஒவ்வொரு எலெக்ஷனும் மாறினே இருந்தீங்கன்னா என்ன உங்களுக்கு உங்களோட ஐடென்டிட்டி கிரைசிஸ் உங்களுக்கு இருக்குல்ல, நீங்கள் உங்களை எப்படி நம்ப முடியும் மக்கள்? அதனால் நிதிஷ்குமார் ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக எனக்கு தெரியல. அவர் ஊழல் கரை படியாத தலைவராக கூட இருக்கலாம், நம்பிக்கையற்ற ஒரு அரசியல் நேர்மை இல்லாத ஒரு தலைவராக இருக்கார். அவர் கூட நாளைக்கு மாறி போகலாம். இவர்களுக்கெல்லாம் ஒரே பிரச்சனை தாங்க. நாங்கள் காங்கிரஸ் இருக்கிற 10,000 ஓட்டோ 5,000 ஓட்டோ ஒரு கான்ஸ்டியூன்சியில் 8%ஓ 10%ஓ அதை வாங்கி நாங்கள் வின் பண்ணுவோம், உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டோம், நீ பேசாமல் இரு, நீ எங்கெங்கே உனக்கு சௌரியம் இருக்கோ அங்கே போட்டி போட்டு நீ வின் பண்ணி வந்துக்கோ, நாங்கள் எங்கள் ஏரியாவில் நாங்கள் தான் பெரிய ஆள், நீ உள்ளே வராத. அப்புறம் என்னத்துக்கு கூட்டணி, எதுக்கு இதெல்லாம், எதுக்கு சேர்ந்தீங்க? 3 இடத்துல ஒன்றா சேர்ந்தீங்க, 3 இடத்துல ஏன் சேர்ந்து பேசினீங்க? ஆகா ஓஹோ நீங்கள் குறைந்தபட்ச செயல் திட்டம் நீங்கள் எல்லாம் பேசினீங்க, சேர்ந்து பிரச்சாரம்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் உங்களால் இந்த விஷயத்துலேயே ஒன்றுபட முடியலையே. நீங்கள் எப்படி மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுற அளவுக்கு ஒரு ஆட்சியை நீங்கள் கொடுப்பீங்க நீங்கள்? ஸோ இதெல்லாம் வந்து இந்த மக்களை ஏமாத்துகிற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக ஒன்று ஒரு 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 சீட்டு விஷயத்திலே ஒன்றுபட முடியாதவர்கள் எப்படி நாளைக்கு ஆட்சியில் ஒன்றுபட்டு ஆட்சியை கொடுப்பார்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ காங்கிரஸ் வந்து தன்னை வலுப்படுத்தி கொண்டு குறைந்தபட்சம் ஒரு 150 160 இடங்கள் பெறுவதற்கான முயற்சிகளில் காங்கிரஸ் இறங்கணும். இந்த இவங்களெல்லாம் இந்த ஈகோ பிடித்த இந்த தலைவர்களோட ஒன்றும் பெரிய அளவுக்கு சண்டை போடாமல் வம்பு பண்ணாமல் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அதிகபட்ச இடங்களை பெறுவதற்கு இந்தி பேசுகிற மாநிலங்கள், அது சவுத்தில் செல்வாக்காக இருக்கிற மாநிலங்கள்லாம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 150லேருந்து 175 இடங்கள் காங்கிரஸ் பெறுவதற்கான வாய்ப்பை அது ஏற்படுத்தினால், ராகுல் காந்தியோட பிரச்சாரம் அல்லது மோடியோட அந்த ஆட்சியோடைய அலங்கோலங்கள் இதெல்லாம் மக்கள்கிட்ட கரெக்டாக காங்கிரஸ் எடுத்துன்னு போச்சுன்னா, எந்த மாநிலங்களில் நல்ல கூட்டணி அமைகிறதோ தமிழ்நாடு போன்ற இடங்களில் அந்த இடத்துல மட்டும் சேர்ந்து ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 175 150 இடங்கள் காங்கிரஸ் வாங்கிட்டுனா இந்த மம்தாக்கோ மற்றவங்களுக்கெல்லாம் வேறு வழி கிடையாது. They have to support Congress. நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, மோடிக்கு மெஜாரிட்டி இல்லாத நிலை வரும்போது, இந்தியா கூட்டணி தான் வரும்ன்ற ஏதாவது முயற்சி செய்தால் வரும் என்கிற நிலை வரும்போது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக காங்கிரஸ் தான் இருக்குமே தவிர, நீங்கள் என்ன முயன்றாலும் நீங்கள் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக மம்தா வர முடியாது, நிதிஷும் வர முடியாது. நீங்கள் காங்கிரஸோட இதை கெடுக்கலாம் ஆப்பர்ச்சுனிட்டியை. பட் வெதர் நீங்கள் வருவீங்களா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக? வர முடியாது. அவன் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் உங்களுக்கு மேலே தான் வாங்குவான் ஓட்டை, உங்களுக்கு மேலே தான் நம்பர்ஸை வாங்க போகிறான். அப்புறம் நீங்கள் எதுக்கு குதிக்கிறீங்க அனாவசியமாக? நீங்கள் காங்கிரஸ் போட்டு காங்கிரஸ் செல்வாக்காக இருக்கிற இடத்துல நீங்கள்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு சீட்டு வாங்கி நின்று உங்கள் கட்சியை அங்கெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணாமல், நாங்கள் தான் பெரிய ஆள், எங்கள் இடத்துல நாங்கள் தான் நிற்போம், காங்கிரஸுக்கு 1 கொடுப்போம் 2 கொடுப்போம் அப்படின்னா நிதிஷும் நம்ப முடியாத ஒரு ஆள். நாளைக்கு அவரும் கைண்டுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் பார்க்குறேன். இது இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதிரி எக்ஸப்ட் தமிழ்நாடு தவிர மற்ற யாரும் நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான தலைவர்கள் இங்கே இல்லை என்பது என்னுடைய கருத்து. அது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இவர்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு மட்டும் துரோகம் பண்ணல, இந்திய மக்களுக்கே துரோகம் பண்ணுறாங்க. ஒரு 10 வருஷம் ஆட்சி, மோடியோட ஆட்சி, அடுத்து மீண்டும் வறுமையானால் நிச்சயமாக இது சர்வாதிகார போக்குக்கு வழிவகுக்கும். இது நான் சொல்ல, அம்பேத்கரே சொல்லியிருக்கார். ஒரு தனி மனித வழிபாடு அல்லது இந்த மாதிரியான ரிலீஜியஸ் இதெல்லாம் விஷயங்கள்லாம் கொண்டு வர ஒரு கட்சி வந்து தொடர்ந்து நிலையாக ஆட்சியில் இருந்தால் சர்வாதிகாரத்துக்கு வழிவகுக்கும்னு அம்பேத்கரே அது அவருடைய கடைசி உரையில் பேசியிருக்கார். அது மாதிரி தான் நடக்கும். மூணாவது தடவை மீண்டும் மோடி வந்தால் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படும், பல சிறுபான்மையோரை பாதிக்கும் பல சட்டங்கள் கொண்டு வரப்படும், இந்த எதிர்க்கட்சிகள் முடக்கப்படும், இடி ரைடுகள்லாம் எதிர்க்கட்சியை நோக்கி தான் இருக்கும். இதனால் பாதிக்கப்படுவது மாநில கட்சிகளாக தான் இருக்கும். இதெல்லாம் புரிந்து கொண்டு இவர்கள் வந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது பெட்டர். இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தேர்தலுக்கு அப்புறம் சேருவோன்னா உங்களை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதன் கருத்து. மக்கள் வந்து Congress as a single largest party Congress தான் வரும், நீங்கள்லாம் அதுக்கு பின்னாடி தான் நீங்கள் வருவீங்க. ஆனால் அப்போ நீங்கள் வந்து வயிற்றில் அடித்து கொண்டு பிரயோஜனம் இல்லை. போஸ்ட் எலெக்ஷன்ஸில், ப்ரீ எலெக்ஷன்ஸில் நீங்கள் ஒற்றுமையான ஒரு முகத்தை நீங்கள் மக்கள்கிட்ட காமிச்சிங்கன்னா மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போடுவதற்கான, மாற்றத்தை விரும்புகிற மக்கள் விரும்பி ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவற விடாதீர்கள் என்பது என்னுடைய கருத்து.
உங்களுடைய இந்த பதிலை வந்து இந்தியா கூட்டணியை விட்டு காங்கிரஸ் கட்சி வெளியேறணும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கவா?
எந்தெந்த கட்சிகள் வந்து ஓரளவுக்கு காங்கிரஸோட தொகுதி உடன்பாடு சரியாக பண்ணுதோ அந்த கட்சியை வந்து கணக்கில் எடுத்துகிட்டு இன்ஃபேக்ட் வந்து ராகுலையும் பிரைம் மினிஸ்டராக ப்ரொஜெக்ட் பண்ணி கூட நிற்கலாம். என்ன கேட்டால் அந்த ஒரு குறைபாடும் இல்லாத இருக்கும். ராகுல் வந்து மோடிக்கு ஈக்குவலாக நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக மோடியோட இமேஜுக்கு வந்து செல்வாக்குக்கு ராகுல் ஈக்குவல் இல்லை தான். ஆனால் அதே சமயம் ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, ஒரு யங்ஸ்டரு, ஒரு மாற்றத்தை விரும்புகிற மக்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு இது 10 வருஷ ஆட்சியில் வந்து மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புவார்கள் அப்படின்றது ஆன்டி இன்கும்பன்சி கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து கேஷ் பண்ணுறதுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் வந்து, ராகுலோட இமேஜ் முந்தி மாதிரி இல்லை, அதுவும் கொஞ்சம் மாறி இருக்குது. நீங்கள் அசாமில் வந்து ஒரு பெரிய அளவுக்கான எழுச்சி அவர் உண்டாக்கியிருக்கார். அந்த பாஜக கவர்மெண்ட் அங்கே பயப்படுது அவர் போகிறத பார்த்து. அதனால் அது பாரத் ஜோடோ ஏற்கனவே நடத்தின பாரத் ஜோடோவும் நல்லா தான் வந்தது. இப்போ இதுவும் நல்லா தான் போயிட்டுருக்கு. பல தடைகளை அவங்க கொடுத்தா கூட அதையும் தாண்டி அவர் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து காங்கிரஸ் வந்து எங்கெங்கே ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அவர்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுறது பெட்டர். இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கைக்கு உகாத ஒரு தலைவர்களாக இருக்கிற மம்தாவோ கெஜ்ரிவாலோ நிதிஷ்குமாரோ எல்லாம் இனிமேல் கெஞ்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களை மதிக்காத கட்சியோடு நீங்கள் எதுக்கு கெஞ்சணும்? என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் இப்படிலாம் வரும் தெரியும், உங்களால் ஒன்றுபட முடியாதுன்னு தெரியும், சீட்டு பிரச்சனை பாஜக இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே நீங்கள் நடந்துக்கிறீங்களே, நீங்கள் அவங்க சொல்கிற மாதிரியே நீங்கள் நடந்துக்கிறீங்களே. அப்போ உங்களுக்கு வந்து மோடியை வீழ்த்தணுன்ற எண்ணம் இல்லையா? நம்ம ஒற்றுமையான ஒரு தோற்றம் கொடுக்கலன்னா மக்கள் நம்மளை புறக்கணிப்பாங்க, மோடியை தான் தேர்ந்தெடுப்பாங்கன்னு. அப்போ உங்களுடைய அந்த ஒற்றை அஜெண்டா வந்து ஃபெயில் ஆகுது இல்லைங்க, பாஜக ஆட்சி அகற்ற அஜெண்டா. அப்போ அதுக்கு நீங்கள் எப்படி துணை போகிறீங்க அதுக்கு ஆக்சுவலாக? அதனால் வந்து இது வந்து காங்கிரஸ் வந்து கொஞ்சம் திங்க் பண்ண வேண்டிய நேரம் இது. ஒன்று வந்து சரி, நீங்கள் எப்படி வேணால் போட்டி போட்டு போங்க, நாங்கள் எங்கள் பாட்டுக்கு எங்கள் பாணியில் போட்டு போட்டு போகிறோம், தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கிறோன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் வந்து காங்கிரஸ் வந்து இன்னும் எலெக்ஷன்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது மறுபடியும் உங்களுக்குள்ளே ஏதாவது பேச்சுவார்த்தை வருதான்னு பார்க்கணும். பட் ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இன்னும் வந்து இந்த மாதிரியான ஒரு மம்தா போன்றவர்கள் பேசி கொண்டிருப்பது, கெஜ்ரிவால் போன்றவர்கள் பேசி கொண்டிருப்பதெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து அதிகப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குமே தவிர குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ஒற்றுமைக்கான நம்பிக்கையை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கலைன்னா உங்களை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து.
அதே மாதிரி சார், இப்போது இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மி கட்சியினுடைய தமிழக ஒருங்கிணைப்பாளர் வசீகரனை வந்து நான் பேட்டி எடுத்தப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது, எல்லாம் கூட்டணியாக தான் சேர்ந்து சந்திப்போம், நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்றார். இனிமேல் அவங்க பேசி தீர்த்தாலும் வந்து தேர்தல் களத்தில் வந்து ஒற்றுமையாக போய் நிற்க முடியுமா? அது ஒர்க் அவுட் ஆகுமா? அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்லை, உண்மையிலேயே எனக்கு இந்த மம்தாவோ இல்லை கெஜ்ரிவாலோ வந்து பிரச்சனை பண்ணுறதுல வந்து ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா இது வந்து இந்த தலைவர்களுக்கெல்லாம் முன்னாடியே தெரியுமேன்னா, இப்போ ஒரு லோக்கலில் வந்து ஒரு டிஎம்சியில் இருக்காங்க வச்சுக்கோங்க, அவர் ஒரு தொகுதியில் சீட்டு எதிர்பார்த்து காத்துட்ருப்பார். அந்த தொகுதியை வந்து நீங்கள் காங்கிரஸ் கொடுத்துட்டீங்க வச்சுக்கோங்க, அந்த எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற அந்த டிஎம்சிக்காரர் என்ன பண்ணுவார், தேர்தல் நெருக்கத்தில் அந்த கட்சியில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத போயிடும், அவர் உழைக்க மாட்டார், இல்லை பாஜகவுக்கு மாறிடுவார். அதே காங்கிரஸ் இல்லை ஒருத்தர் எதிர்பார்த்துட்டு இருக்கார், அந்த சீட்டை டிஎம்சிக்கு கொடுத்தீங்க வச்சுக்கோங்க, அந்த காங்கிரஸ்காரன் தேர்தல் நேரத்தில் உழைக்கவும் மாட்டான், மாறிடும். அப்போ இந்த மாதிரி
இல்லை சார், இது இந்தியா கூட்டணின்னு இல்லை, கூட்டணின்னு வச்சுட்டோம்னாலே இது வந்து இது எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சனை வரதான் செய்யும்.
வச்சுட்டாலே இந்த பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் முன்னாடியே தெரியல, இதெல்லாம் முன்னாடியே தெரியல, இதெல்லாம் முன்னாடியே தெரியும்.
அந்த பிரச்சனை வரதான் செய்யும்.
சாதாரண ஒரு கார்டியலாக இருக்கிற இந்த தமிழ்நாடு மாதிரி கார்டியலாக இருக்கிற ஸ்டேட்லேயே கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போது மம்தா போன்றவர்களோட டீல் பண்ணும்போது நிறையவே வரும். கெஜ்ரிவால்லாம் வந்து காங்கிரஸுக்கு எதிரானவங்க, கண்டிப்பாக அவங்களோட டீல் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வரும்போது நீங்கள் வந்து முதல்லயே நீங்கள் சொல்லியிருக்கலாம், கூட்டம் போடும்போதே நாங்கள் கூடி பிரச்சாரம்லாம் பண்ணுவோம், தேர்தலுக்கு அப்புறம் நாங்கள் ஒன்றுபடுவோம், ஆனால் பிஜேபி வைத்து ஒன்றுபட்ட பிரச்சாரத்தை மட்டும் நாங்கள் மேற்கொள்வோம். எந்தெந்த இடத்துல பிஜேபி போட்டி போடுதோ அங்கே அந்தந்த எல்லா மாநிலங்களிலும் போய் பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்டில் நீங்கள் ஒன்றுபடலாம். நீங்கள் இந்தியா கூட்டணின்னு ஒன்று கட்டமைச்சு 400 இடங்களில் ஒரு சிங்கிள் கேண்டிடேட் போடுவோம், கரெக்டாக நாங்கள் ஒன்றாக செயல்படுவோம் அப்படின்லாம் சொல்லி ஒரு மாதிரி நம்பிக்கை உருவாக்கி கடைசியில் நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் உங்களால் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகாத நீங்கள் பிரிஞ்சு போகிறீங்கன்னா, தேர்தலுக்கு அப்புறம் தான்னா, தேர்தலுக்கு அப்புறம் நாங்கள் ஒன்றுபடுவோம் அப்படின்னா மக்களுக்கு நம்பிக்கை இழந்துருவீங்கன்றதான் நம்மளுடைய பாயிண்ட்டை. நீங்கள் வந்து இது வந்து பிஜேபி எதிர்பார்த்த மாதிரியே விஷயங்கள் போயிட்டுருக்குன்றது தான் இன்னொரு விஷயம். அது ஏற்கனவே பிஜேபி செல்வாக்காக இருக்குது.
இல்லை சார், இப்போது
அவங்க ஏற்கனவே மதவாதத்தை ராமர் கோயிலை விட்டு தீவிரமாக எடுத்துட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் இன்னும் நீங்கள் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, மம்தாவே இந்த வாட்டி வெஸ்ட் பெங்காலில் அதிக இடங்கள் வாங்குவாங்களும் டவுட்டாக இருக்குது ஆக்சுவலாக. அதனால் அவங்களே வந்து தோத்தா தான் அவங்களுக்கு புத்தி வரும்னு நினைக்கிறேன். ஆனால் எத்தனை தடவை தோற்று தோற்று புத்தி வருது அவங்களுக்கு? ஸோ they have to come. ஒரு கட்டத்தில் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த ஒற்றை லைன் அஜெண்டா, பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும், மோடியை அகற்ற வேண்டும்னா நிறைய பேர் விட்டு கொடுத்து தியாகம்லாம் பண்ணணும். வெறும் காங்கிரஸ் தான் தியாகம் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் காங்கிரஸோடு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணலாம். பல வழிகள் இருக்குது. நீங்கள் யோசிச்சிங்கன்னா பல வழிகளில் பண்ணலாம். எதையுமே பண்ணாத வந்து நீங்கள் வந்து காங்கிரஸை புறக்கணிக்கணும், இல்லை காங்கிரஸ் அவமானப்படுத்தணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது கஷ்டம்தான். ஒரு கட்சிக்காரங்களை திருப்திப்படுத்துறது, ஒரு கூட்டணி அமைக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால் கஷ்டமான காரியத்தில் வந்து நீங்கள் அதை கன்வின்ஸ் பண்ணணும். கட்சிக்காரங்களை கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் இடங்களை கொடுக்கணும். சிலருக்கு இடங்களை கொடுக்கணும், சில இடங்களை அவங்ககிட்டேருந்து வாங்கிக்கணும். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கட்சிக்காரங்களை கன்வின்ஸ் பண்ணாத நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்போ உங்கள் கட்சிக்குள்ளே முதல்ல ஒரு ஒற்றுமையை கொண்டாந்துட்டு அதுக்கப்புறம் மற்ற கட்சியோடு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த எலெக்ஷன்ஸ் நம்மளை பொறுத்த மட்டும் மோடியை வீழ்த்துற எலெக்ஷன், எல்லோரும் ஒன்றுபட வேண்டிய எலெக்ஷன்றதை நீங்கள் தெளிவாக வந்து உங்கள் கட்சிக்காரனுக்கும் சொல்லணும், நீங்களும் தெளிவாக இருக்கணும். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இல்லாட்டி இது மாதிரி பிரிஞ்சு போனீங்கன்னா மக்கள் நம்பிக்கை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது என் கருத்து.
நீங்கள் சொல்கிறீங்க 400 தொகுதிகளில் வந்து பொது வேட்பாளர் பாஜகவுக்கு எதிராக ஒரு சிங்கிள் கேண்டிடேட்டை வந்து நிறுத்துறதாக தான் இவங்க சொன்னாங்க அப்படின்னு. இப்போவும் வந்து ஒரு 55 தொகுதிகள் தானே போயிருக்கு. ரெண்டு மாநிலங்கள் சேர்த்து பார்த்தாலும் மேற்கு வங்காளத்தில் ஒரு 42, பஞ்சாப்ல ஒரு 13. அவங்க வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை மூலம் அதை சரி பண்ணிடுவோம்னு சொன்னாலும் அதை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தாலுமே 55 தொகுதிகள் தானே போயிருக்கு. இப்போவும் வந்து 400 தொகுதிகளில் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது தானே?
இல்லையே, அதுக்கப்புறம் கேரளா வேறு இருக்கு. கேரளாவில் இருக்கு.
இல்லை, அவங்க கேரளா வந்து அதை தவிர்த்துட்டு தான் சொன்னாங்க ஆரம்பத்திலே வந்து கேரளா வந்து
இல்லை, இப்போ கேரளா வந்து கிடையாது. நம்ம கேரளா கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் போட்டி நிச்சயம்.
போட்டி
அப்போ வந்து வெஸ்ட் பெங்காலில் 42, அப்புறம் இது 80 அகிலேஷ் யாதவ் அவர் நாளைக்கு என்ன பண்ணுவார் சொல்ல முடியாது. நிதிஷ்குமார் அவர் என்ன பண்ணுவார் சொல்ல முடியாது. அங்கேயும் ஒரு 42 தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது மொத்தத்தில் ஒரு 150 160 தொகுதிகள் போயிடும். போனால் நீங்கள் மீதி இருக்கிற இடங்கள்ல தான் நீங்கள் காங்கிரஸே தனியாக நிற்கிற இடங்கள் ஒரு 300 350 இருக்கும். சில இடத்துல வந்து இந்த கூட்டு இந்தியா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மாதிரியான இடங்கள்ல வேணால் கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸ் தனியாகவே நிற்கும், ராஜஸ்தான் தனியாக நிற்கும், சத்தீஸ்கர் தனியாக நிற்கும், எல்லா இடத்துலையும் தனியாக, தெலுங்கானாவில் தனியாக நிற்கும்.
தெலுங்கானால தனியாக
அந்த மாதிரி இடங்களில் இந்த டிஎம்சியோ கெஜ்ரிவாலோ இல்லை அகிலேஷ் யாதவோ இந்த நிதிஷ்குமாரோ காங்கிரஸோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பேசி காங்கிரஸ் செல்வாக்காக இருக்கிற மாநிலங்களில் ஒன்று ரெண்டு சீட்டு வாங்கி நின்று தங்களுடைய கட்சியை அங்கே கொண்டு போய் அவங்களுக்கு இங்கே சில சீட்டுகள் கொடுத்து அந்த மாதிரிலாம் ஒரு திங்க் பண்ணி பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் இன்னும் இறங்கின மாதிரியே தெரியல. எங்கள் இடத்துல நாங்கள் காங்கிரஸ் இவ்வளோ தான் கொடுப்போம் அப்படின்ற அந்த ஆஸ்பெக்ட்லேயே இருக்காங்களே தவிர அதை தாண்டி ஒரு எப்படி வந்து பிரச்சனையை சரி பண்ணலான்ற ஆஸ்பெக்டில் அவங்க இன்னும் போன மாதிரியே தெரியல. அதனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 400 இடம், 170, 170, 165 இடங்கள் போயிடும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற இடங்களில் வந்து ஓரளவுக்கு போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 350 இடங்கள்லையாவது போட்டி போடலாம். ஆனால் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இன்னும் வந்து ஒரு ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு லைட் எப்படி தெரியுதுன்னா, ஒரு light at the end of the டன்னல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன ஒரு பிரகாசமான ஒரு விஷயம் இருக்குன்னா, 303 தொகுதியில் பிஜேபி வின் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 100 தொகுதியில் வெற்றிகளை நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா, 100 தொகுதியை நீங்கள் காங்கிரஸ் டார்கெட் பண்ணி 100 தொகுதியை அவங்கள குறைச்சாங்கன்னா, இவங்க 100 தொகுதியில் அந்த இடத்துல பிஜேபி போட்டி போடுற இடங்களில், பிஜேபி செல்வாக்காக இருக்கிற இடங்களில் அதை தோக்கடிக்கணும். இல்லை 100 இடங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் 100 இடங்களை தோக்கடிச்சா அது 203 ஆகிடும். 203 ஆச்சுன்னா அதுக்கான செல்வாக்கு கூட்டணி கட்சிகள் பிரேக் அவே சிவசேனா எவ்வளோ கொஞ்சம் தான் வின் பண்ணுவாங்க. மற்றபடி வேறு கூட்டணி கட்சிகள் அங்கே பிரமாதமாக எதுவும் இல்லை. உத்தரப்பிரதேசில் 1 2 அப்னா தள் மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு கூட்டணி கட்சிகள் இல்லாதனால அவங்க மெஜாரிட்டி 275 ரீச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த ஜெகன்மோகனோ இல்லை பட்நாயக்கோ கை கொடுக்க வேண்டியிருக்கும். அவங்க வந்து மோடியை விட இந்தியா கூட்டணியை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா மோடி வந்து ஒரு டஃப் கேண்டிடேட்டாக இருப்பார், ரொம்ப டஃப்பாக இருப்பார். அவங்களுக்கு அவங்க அரசியல் ரீதியாக என்ன வேணால் பண்ணுவாங்க. அவங்கள ஆட்சிக்கு மூணாவது ஆட்சிக்கு வந்துட்டா. ஆனால் இந்தியா கூட்டணி வர்ற மாதிரி வாய்ப்பு இருந்தால் இந்தியா கூட்டணி வந்து ஜெகன்மோகனுக்கும் இவங்களுக்கும் டேக்கிள் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த கூட்டணியில் பல தலைவர்கள் இருக்காங்க. ரொம்ப மோசமான மோடி மாதிரி இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி ரொம்ப மோசமாலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் இந்தியா கூட்டணியை டேக்கிள் பண்ணுறது. அப்போ இப்போ ஏன் அவங்க சைலண்ட்டாக இருக்காங்கன்னா, நாளைக்கு மோடி வந்தால் என்ன பண்ணுறதுன்னு அந்த மதில் மேல் பூனையாக இருக்காங்க. அதனால் வந்து இந்த 100 இடங்களில் நீங்கள் தோக்கடிக்கிற மாதிரியான ஒரு வியூகத்தை வந்து காங்கிரஸ் செட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக இந்த இவங்கெல்லாம் தனியாக நின்னா கூட பரவாயில்ல, இவங்கெல்லாம் தனியாக நின்னாலும் பரவாயில்ல, நம்மளால் 100 இடத்துல பாஜகவை தோக்கடிச்சா போகிறோம், அந்த 303ல் 100ல் தோக்கடிக்கணும் முடியாது அப்படின்னு காங்கிரஸ் ஒரு ஒரு பெரிய ஒரு தீவிர ஒரு திட்டத்தோடு இறங்கி களமிறங்கி ஒர்க் பண்ணாங்கன்னா நிச்சயமாக பாஜக மெஜாரிட்டி பெறது கஷ்டம். So there is an opportunity காங்கிரஸுக்கு. இவங்க போனாலும் பரவாயில்ல, போஸ்ட் எலெக்ஷனில் வந்தாலும் பரவாயில்ல, என்ன வேணால் வரட்டும் பண்ணிக்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் 100 இடங்களில் பாஜகவை தோக்கடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? அதை நோக்கி ஏதாவது ஒரு முயற்சியை வந்து காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணாங்கன்னா இன்னும் ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை கீற்று இருக்குது என்பது என்னுடைய கருத்து.
ஒரு கடைசி கேள்வி, இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
அது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து விரிசல் விட்டுட்டுன்னு எடுத்துக்கலாம். அது இன்னும் உடையலை, விரிசல் விட்டுருக்கு. அது இனிமேல் பூசினாங்கன்னா அந்த விரிசல் ஒட்டுமா, அது உடைந்த கண்ணாடி பாத்திரமா இல்லை உடைந்த மண்பானையான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
பார்க்கலாம் சார். உங்க இணையம் கருத்து பிறகு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.